ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் இந்த உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த உயிரினத்தை வேட்டையாடுறாங்க. உலகத்திலேயே அதிகமா சட்டத்துக்கு புறம்பாக கடத்தப்படுற உயிரினமும் இதுதான். இப்போ நம்ம ஒரு விலங்கையோ இதே ஒன்று அடிக்கிறோம் அப்படின்னா கேட்டால் அது நஞ்சு இருக்கு, நம்மளை குத்திரும், நம்மளை அதை பண்ணிரும் சின்ன காரணம் சொல்லுவோம். ஆனால் காரணமே இல்லாமல் கொல்லப்படுற உயிரினத்துல இதுவும் ஒன்று தான். இதை நம்ம எவ்வளோ தொந்தரவு பண்ணாலும் டார்ச்சர் பண்ணாலும் அது நம்மளை எதுவுமே பண்ணாம தன் உடம்பு அழகா சுருண்டு பால் மாதிரி படுத்துக்கிறோம். அதுதான் அதோட தற்காப்பு. நான் எதை பத்தி சொல்றேன் அப்படின்னா எறும்பு தீனி சொல்லக்கூடிய அழுங்கு பத்தி தான். ஆங்கிலத்துல இந்தியன் பேங்கோலின். உலகத்துல கிட்டத்தட்ட எட்டு வகையான எறும்பு தீனிகள் இருக்கு. அதுல இந்தியாவுல ரெண்டு இருக்கு. இவை இரவுல மட்டும்தான் அதிகமாக வெளியே வரும். இதுங்களுக்கு பல்லு கிடையாது, பார்வைத்திறன் ரொம்ப ரொம்ப கம்மி, மோப்ப சக்தியும் கேட்கும் திறன் ரொம்ப ரொம்ப அதிகம். இத்தனை நாக்கை வந்து கிட்டத்தட்ட நாற்பது சென்டிமீட்டர் வரையும் வெளியிட்டு அந்த நாக்கு ஃபுல்லாக பசை மாதிரி ஒட்டி இருக்கும். அதை வச்சு எறும்புகளையும் கரையங்களையும் அதிகம் விரும்பி சாப்பிடும். அவைகளை கட்டுக்குள்ள வச்சிருக்கல மெஜாரிட்டியான ஆளு இதுலயும் இவங்களும் ஒரு ஆளு. எதுக்காக இதை கொல்ல கொல்றாங்க வேட்டையாடுறாங்க அப்படின்னா இது உடம்பு முழுக்குமே ஸ்கேல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செதில்களால் மூ மூடப்பட்டிருக்கும். தனக்கு ஏதாவது ஆபத்து வருது அப்படின்னா உடம்பு பால் மாதிரி சுத்திக்கிட்டு நல்லா படுத்துக்கிறோம். அந்த ஸ்கேல்ஸ் வந்து அதுக்குன்னு சீல்டு மாதிரி இருக்கும். அந்த ஸ்கேல்ஸ் அந்த ஸ்கேல்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா மருத்துவ குணம் இருக்குன்னு நம்பப்படுறதுனால அந்த ஒரே காரணத்துக்காக அதிகமாக வேட்டையாடுறாங்க. இதை தவிர அதுல ஆடைகளும் ஆபரணங்களும் போட்டால் கிளாஸியா இருக்கும், நம்ம ஹை கிரேடா தெரியும் அப்படின்னு சின்ன பொருளையால அதிகமான வேட்டையாடுறதுக்கு இந்த விலங்கு உள்ளாகிறது. இது ரொம்ப அப்ராணியான அம்மாஞ்சன விலங்கு தான். ஆனா பார்த்த உடனே எந்த ஒரு ஈவிரக்கமும் இல்லாம அதை அப்படியே முழுசா வெந்நீர்ல தூக்கி போட்டா தான் அதோட ஸ்கேல்ஸ் வந்து டேமேஜ் எடுக்க முடியுங்காக கொதிக்கிற வெந்நீர் தூக்கி போட்டு அதோட செதில்களை எடுப்பாங்க. அந்த செதில்கள் ரொம்பலாம் ஒன்றும் இல்லை, நம்ம உடம்புல எப்படி முடியும் நகமும் இருக்கோ அதே தான் அந்த ஸ்கேல்ஸும் ரெண்டுமே கெரட்டின் அப்படின்னு பொருளால தான் உருவாயிருக்கு. அப்ப நம்ம முடியிலையும் நம்ம நகத்துல எடுக்கலாம்ல, எடுக்க மாட்டான். ஏன்னா மற்ற உயிரினா அவனுக்கு வேற, மனித உயிரினா வேற. இதுலயே தெரியுது மனிதனோட சுயநலம் எவ்வளவு உச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே அரிதான உயிரினம் வேற. இப்பவே அது வந்து அழிஞ்சு வர்ற பட்டியல முதல் இடத்துல இருக்கு. இன்னொரு பத்து வருஷத்துல முற்றிலுமா அழிஞ்சிரும், கண்டிப்பா அழிச்சிருவாங்க. இதை பத்தி ஏன்னா இதை பத்தி எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்கி. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபது எறும்பு தீனிகள் க கடத்துறாங்களாம் உலகம் முழுக்க. சரி, இதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னா பிப்ரவரி மாசம் மூணாவது சனிக்கிழமை சனிக்கிழமை வேர்ல்டு பேங்கோலின் டேன்னு சொல்லிட்டு அதை நம்ம கொண்டாடுறாங்க. நீங்க யாரும் இதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு வாழ இங்க எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை அந்த உயிரினத்துக்கு உண்டு. அதனால முடிஞ்ச அளவு அதை காப்பாற்ற நம்ம முயற்சிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.